Audio Jungle.
தம்பி சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் வந்து மெடிக்கல் செக்கப் போட்டியலாம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மேலப்பனையூர் PL Shanmugam அவரது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மேலப்பனையூர் PL Shanmugam அவரது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மேலப்பனையூர் PL Shanmugam அவரது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் பரணி சார்பாக கொடுக்கம்பட்டி MR Nondi கருப்பர் கோவில் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் மயில் தேவர் சார்பாக கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேலச்சிவபுரி MSP விநாயகர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாதிரகுடி வெங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜியின் கிருஷ்ணா காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக VTR Surya மற்றும் அமரன் குரூப் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி ஸ்ரீ செல்லியம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பிள்ளாம்பட்டி குமாரவரது மச்சக்காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
காரணம் என்றால்
ரோசங்குடி மணி நினைவாக சின்ன ஊர் சேரி AR boys நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
மாட்டோட காலை பிடிக்கிறது ரூல்ஸ் படி தப்பு. எப்பவும் பிடிக்கக்கூடாது, திமில மட்டும்தான்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மேலப்பனையூர் PL Shanmugam அவர்களது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சார் அவரை விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மேல பனையூர் PL Shanmugam அவரது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மேல பனையூர் PL Shanmugam அவரது ராமு காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காவல்துறையைச் சேர்ந்த அருமைக்குரிய நண்பர் மருதமுத்து அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலப்பனையூர் PL Shanmugam அவரது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாத்தூர் கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் என்னாச்சு? மெடிக்கல் செக்கப் வந்துட்டீங்களா? ரைட்டு. அதற்கு அடுத்தபடியாக மேலச்சிவபுரி MSP Vinayaka groups Melachivapuri வந்துடணும், மெடிக்கல் செக்கப் ஓடியாங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் குல மருத்துவ பரிசோதனைக்கு மணி நினைவாக சின்ன ஊர்ச்சி AR boys நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வாங்க. பாப்பாகுடி TRS பிரதேஷ் சார்பாக தர்மமுனீஸ்வரர் துணையோடு நட்பு துணை நண்பர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அடுத்த டீம் பூராமே மருத்துவ பரிசோதனைக்கு வந்துடணும். அப்பதான் வீட்டை முடிக்க முடியும். இல்லைன்னா நேரத்தை குறைச்சிக்கிட்டே இருப்பேன், பாத்துக்கிறீங்க. சீட்டு அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மேலச்சிவபுரி MSP Vinayagar groups என்ன போச்சு? மேலச்சிவபுரி விநாயகர் குரூப்ஸ் என்னாச்சு? சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் குழு என்னாச்சு? மணி நினைவாக சின்ன குறிச்சி ஏஆர் பாய்ஸ். அட விக்கெட்டுடா விடுங்கடா, பாவம் 2000 வியாபாரம் பண்றாரு, வயசுல பெரியவர், விடுங்கடா.
கடைசி 5 நிமிஷம் தான் வீரர்கள் விளையாடுறீங்க, மற்ற நேரம் சும்மா தான் இருக்கீங்க. பேசாம டைம் 5 நிமிஷம் வச்சுட்டு போயிடலாம் போல இருக்கு.
Safety sir, safety. எத்தனையோ தமிழகத்தில் வீர விளையாட்டுகள் இருந்தாலும் ஆட்டுக்கும் கிடாய்க்கும் கிடாய்க்கும் தான் சண்டை, சேவலுக்கும் சேவலுக்கும் சண்டை. 6 அறிவு படைத்த மனிதருக்கும் 5 அறிவு படைத்த காளைக்கும் போராட்டம். மனிதனுக்கும் காளைக்கும் உள்ள பந்த பாசம் வீட்டில் வளர்த்த குழந்தை போல் அந்த காளையை வளர்த்து தன் மடியில் பால் குடித்து வளர்ந்த பிள்ளைகளை விளையாட விடுகின்றோம். இருவரும் சமநிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 9 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 9 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சிந்து கவி தமிழ் வளர்த்து சிங்கார சீமை புதுக்கோட்டை மாவட்ட கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணுக்கும் பெருமை சேர்த்திட போர் முழக்கம் செய்யும் வரை செவி முழக்கம் ஓயாத மண்ணிற்கு சொந்தக்காரர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெற்ற வரலாறு. வடமாடு பயிற்சி தாய் கூட சில மாதங்கள் தான் பால் ஊட்டுவார். ஆனால் தன் பிறக்கும் முன்னே தன் வயிற்றுக்குள் இறை தேடும் நாயகன் வெளிநாட்டு வாழ் நண்பர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களா சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா? இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா? உன் கூந்தல் கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களமிறங்கி விளையாடுகின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம்பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கருகூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னே மஞ்சள் கயிற்று 3 முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாராத்தூர் கருப்பர் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாத்தூர் கருப்பர் குழு வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்க சிலு சிலுக்கின்ற வைக்கின்ற காளையா, சிலு சிலுக்க வந்த 9 நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையின் சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரம் வாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த 9 வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்த ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா, நீ குமுறினாலும் நான் உன்னை விடமாட்டேன், கட்டி பிடிப்பேன் என வந்த 9 வீரர்களா, கட்டுத்தரையில் பூஜை செய்து களம் இறங்க காத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மேலப்பனையூரை சேர்ந்த PL Shanmugam அவர்களின் ராமு காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடி உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். நல்லா ஜோர கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பாக குலவீடும் பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி அறப்பவன் மோதிரம் கரந்தப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக வழங்கப்படும். சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு ஒருவன் செயின் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். போன வருஷம் அறிவிச்சதை சத்த நேரத்தில் கொடுத்துருவோம். 2 ஆளை சூஸ் பண்ணியிருக்கான். அது பேரு கொஞ்சம் நேரம் சென்று அறிவிச்சுக்கிடுவோம். சீட்டி அடியுங்க, பெண்கள் குலவிட்டால் காலை சதுராடும்,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
2 சத்தமும் 12 மணிக்கு மேல வரும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடை ஆண்கள் சத்தம், சீரியல் 12 மணிக்கு 10 பெண்கள் சத்தம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
எங்க வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தமிழ் தாய் வகுத்தில் பிறந்த வீரர்களா, தமிழ் தாய் வளர்த்த ஐந்தறிவு படைத்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
மாத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போரியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க தம்பி.
அறிவு மிக்க வீரர்களா?
அந்த மூணு பேரும் இங்க வாங்க. சப்ஸ்டியூட் அந்த மூணு பேரும் இங்க வாங்க. வெற்றியை இப்ப எதுவுமே அறிவிக்கா, நீ என்ன உள்ள வர? ஏய், எதுக்கு உள்ள வர? கையில வந்து கூட இங்க எதுக்கு உள்ள வர? வரக்கூடாது, பேசாம இரு.
வடமஞ்சி விரட்டு, வடமஞ்சி விரட்டு, காளையோட திமிலடக்கும் கூட்டமாடா. வடமஞ்சி விரட்டு, வடமஞ்சி விரட்டு, தமிழனோட வீரத்தின் அடையாளமாடா. வட வடக்குது நாடு நடுங்குது, களமிறங்கிட கதி கலங்குது, வட மதிருது கொம்பு மினுங்குது, குத்தி கிழிச்சிட கால துடிக்குது.